கோவை சுகுணா ரிப் வி பள்ளியில் மாணவர் தலைவர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை காந்திபுரம் சுகுணா ரிப் வி பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கான தேர்தல் நடத்தப்பட்டு அதில் மாணவர் தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்நிலையில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களின் பதவியேற்பு நிகழ்ச்சி சுகுணா ரிப் வி பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்றது. சுகுணா மோட்டார்ஸ் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளி தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணசாமி, சாந்தினி அனீஸ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பதவியேற்பு விழாவில் பள்ளி இயக்குநரும் முதல்வருமான ஆண்டனி ராஜ், தலைமை ஆசிரியர் லீனா, நிர்வாக அலுவலர் உமாராணி உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் மாணவர் தலைவர், மாணவிகளுக்கான தலைவி, விளையாட்டு செயலாளர், கலை மற்றும் கலாச்சார செயலாளர், ஹவுஸ் கேப்டன், துணைத் தலைவர் உள்ளிட்ட பதவிகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் தங்கள் பதவிகளை ஏற்றுக்கொண்டனர். குறிப்பாக மாணவர்களின் பல்வேறு வகையான திறமைகளை வளர்க்கக்கூடிய பள்ளியின் கனாபஸ், பொலாரஸ், ரெகுலஸ் மற்றும் சைரஸ் ஆகிய கிளப் தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பதக்கங்களையும் கொடிகளையும் வழங்கி பதவி பிரமாணம் செய்து வைத்து பேசினர். அப்போது பேசுகையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் தங்களுக்கென வழங்கப்பட்ட பொறுப்புகளை உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட்டு மற்ற மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினர்.